முருகப்பெருமானே. இப்போ அவரோட வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள் மயிலக்கா மயிலண்ணா. மயில்னாவே ஒரு தனி அழகுதான். ஆனால் மயிலோட நடையை மட்டும் நான் பார்க்கும் பொழுது அந்த ஜுராசிக் பார்க் படத்தில் அந்த டைனோசர் போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். அதை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்குங்க. அடிக்கடிக்கு நாங்கள் இங்கே அரிசி போடுவோம். அந்த அரிசி சாப்பிட்றதுக்கு வரும். பறவைகளிலே அழகான பறவை எது என்று நீங்கள் இந்த வீடியோவை பார்த்திருக்குமே ஆனால் கமெண்ட் பண்ணவும். அழகான பறவை எது என்று. மயிலை பார்க்கும் பொழுது மனதுக்கு அச்சோ சொல்ல விரும்ப வார்த்தை இல்லையே, சொல்லக்கூட வார்த்தை இல்லையே, அவ்வளவு ஒரு அமைதி கிடைக்கிறது. மயிலை பார்க்கும்போது எனக்கு அந்த முருகர் தான் ஞாபகம் வருவார். முருகா என்று நான் மனதுக்குள் சொல்லிக்கொள்வேன். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச கடவுள் அதுபோல் எனக்கு சிவன் பிடிக்கும், முருகன் பிடிக்கும், விநாயகர் பிடிக்கும், அங்காளம்மன் பிடிக்கும், மகாலட்சுமி தாய் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் இந்த கேள்விக்கு எனக்கு பிடிச்ச கடவுள் சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கமெண்ட் பண்ணுங்கள். மயிலக்கா மயிலண்ணா காட் முருகன் வாகனம்.